வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பொருளாதார நெருக்கடியை சரி செய்ய அவதானத்துடன் செயற்பட வேண்டும் ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால அரசாங்கத்திடம் விசேட கோரிக்கை. மூன்று பாராளுமன்ற குழு தலைவர்கள் தெரிவு. மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதி. mahinda ராஜபக்ச தலைமையில் விசேட கலந்துரையாடல்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான அனைத்து தீர்மானங்களையும் அரசாங்கம் மேற்கொள்ளும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சுங்க தினம் இந்த வருடம் சுபீட்சமான தேசத்தை உருவாக்க வினைத்திறனான சுங்க திணைக்களம் எனும் துணைப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் சுங்கத்திற்கு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பொறுப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி பொருளாதாரத்தை சீராக்குவதற்கு சுங்கம் மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார். அத்துடன் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை வருமான இலக்குகளை அடைவதன் மூலம் மாத்திரம் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது எனவும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு வருமான வீதத்தை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார கட்டமைப்பும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடியை சீர் செய்வதற்கு அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மொரக்க காகந்த நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேறும் நீரை வீணாக்காமல் அனுராதபுரம் மற்றும் வடமேற்கு பகுதிகளுக்கு செல்லும் கால்வாய்களை உடனடியாக அமைக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன் மூலம் வடமேற்கு மற்றும் அனுராதபுரத்தில் விவசாயத்தை மேம்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மைத்ரிபால சிறிசேனவின் அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பொலனறுவை மாவட்டத்தில் பெய்து வரும் கடுமழையினால் விவசாயம் மற்றும் சொத்துக்கள் அழிந்து பொதுமக்கள் பெரும் துயரத்தையும் நஷ்டத்தையும் எதிர்கொள்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம் மொரககாகந்த மற்றும் களுகங்கை நீர்த்தேக்கங்களில் இருந்து சேகரிக்கப்படும் நீர் பொலனறுவை மாவட்டத்திற்கும் மினிப்பே நீர்த்தேக்கத்திற்கும் மாத்திரம் பாய்வதாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவில் மொரககாகந்தையிலிருந்து அனுராதபுரம் மற்றும் வடமேற்கு செல்லும் தண்ணீருடன் சுமார் பதினைந்து முதல் இருபது கால்வாய்கள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை வடமேற்கு மற்றும் அனுராதபுரம் செல்லும் கால்வாய்கள் அமைக்கும் பணி அப்போதைய அரசுகளால் செயல்படுத்தப்படவில்லை. பணி முற்றிலும் முடங்கியது. வடமேற்கு மற்றும் அனுராதபுரத்திற்கு செல்லும் பெரிய கால்வாய்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வெட்டப்பட்டிருந்தால் பொலனறுவை இவ்வளவு அழிவை சந்தித்திருக்காது. தற்போதைய அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்தி அனுராதபுரம் மற்றும் வடமேற்கு மாகாணத்திற்கு நீர் செல்லும் கால்வாய்களை அமைக்கும் பணிகளை ஆரம்பித்தால் பொலனறுவை இவ்வாறான அழிவை சந்திக்காது. தற்போது பொலனறுவைக்கு செல்லும் மொரககாகந்த மற்றும் களுகங்கையின் நீர் மகாவலி ஆற்றில் வீழ்ந்து பெருமளவான நீர் பெருங்கடலில் கலக்கிறது. வடமேல் மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தின் விவசாய அபிவிருத்திக்காக மொரககாகந்தையில் இருந்து வரும் நீரை வீணாக்காமல் அனுராதபுரம் மற்றும் வடமேற்கு பகுதிகளுக்கு கால்வாய்களை அமைக்க தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதாக மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலக அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடினார். பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது வறுமை ஒழிப்பு, பிராந்திய அபிவிருத்தி மற்றும் பொருளாதார சமத்துவம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் டிஜிட்டல் முயற்சிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் தேசிய முன்னேற்றத்தை முன்னெடுப்பதில் உள்ள சமூக பொறுப்புகள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய எடுத்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் வழிவகைகள் தொடர்பான குழுவின் புதிய தலைவராக பிரதி அமைச்சர் ஹர்சன சூரியபெரும தெரிவு செய்யப்பட்டதோடு ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் தொடர்பான குழுவின் புதிய தலைவராக அமைச்சர் கிரிசாந்த அபேசேன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பொது மனுக்கள் மீதான குழுவின் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் எம் காமி ரத்நாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்ற வளாகத்தில் அண்மையில் கூடிய அந்த குழுக்களின் முதலாவது கூட்டத்திலேயே புதிய தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கையொப்பமிடப்பட்ட கடித தலைப்பை பயன்படுத்தி முன்னாள் ஐஜிபி சி டி விக்ரமரத்னவுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல் கடிதம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது.
பாதுகாப்பு படையினருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு உத்தரவாக பயன்படுத்தப்பட்ட தகவல்கள் இதில் அடங்கும். தென் மாகாணத்தில் உள்ள ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு மேற்படி போதைப்பொருள் கடத்தலை மேற்கொள்வதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஐஜிபிக்கு அனுப்பப்பட்ட கடிதம் தொடர்பாக இந்த விசாரணையை தொடங்கியுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். இந்த கடிதம் மாத்தறை தபால் நிலையத்திலிருந்து அனுப்பப்பட்டு ஜனாதிபதி செயலகம், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறி போலீசார் நீதிமன்றத்திற்கு மேலும் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தனர். முன்னாள் ஐஜிபியும் இந்த விஷயத்தை விசாரித்து அறிவுறுத்தியதாகவும் அந்த கடிதம் போலியானதா என்பது குறித்து விசாரித்து வருவதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை நீதிவான் திருமதி இலுப்புலி லங்காபுர போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரத்த குழாய் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக இன்று அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் குறிப்பிடுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று இரவு விஜயராமவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி இவர்களுக்கு கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. விஜயராமவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக எழுந்துள்ள நெருக்கடி நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்றம் இன்று நெழும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகத்தில் ஒரு புதிய அலுவலகத்தை திறக்க திட்டமிட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் இந்த புதிய அலுவலகத்தில் இருந்தே அவர் தனது அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று கூறப்படுகிறது. மேலும் அலுவலக திறப்பு விழா பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தலைமையில் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக குறித்த சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பை மேற்கொண்டு இவ்வாறு கருத்து தெரிவித்த வடமாகாண பட்டதாரிகள் சங்க ஊடக பேச்சாளர் கே டேனிசன் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில்,
இந்த ஊடக சந்திப்பை வந்து நாங்கள் நடத்துவதற்குரிய பிரதான காரணம், வடமாகாணம் தழுவிய வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் சார்பாக இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
நாங்கள் இரண்டு மூன்று முறையல்ல பல தடவைகளாக எங்களுக்குரிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக அரசாங்கத்துக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டங்களை நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். அத்தனை போராட்டங்களும் எங்களுக்கு எதுவித சாதகமான பதிலையும் இதுவரை தராத காரணத்தினால் எங்களுடைய போராட்டங்களை பல்வேறு வடிவங்களில் நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதற்கான ஒரு அழைப்பாக இந்த ஊடக சந்திப்பை இங்கே நிகழ்த்தியிருக்கின்றோம். எதிர்வருகின்ற முப்பத்தி ஓராம் திகதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு கௌரவ இலங்கையினுடைய ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்கள் நேரடியாக பங்கு பெற்ற இருக்கின்றார். எங்களுடைய கோரிக்கைகள் அவரை நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவரினுடைய வருகை வருகையை முன்னிட்டு இந்த போராட்டத்தை வடமாகாணம் தழுவிய வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினராகிய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
இதே நேரம் குறித்த சங்கத்தின் தலைவர் சசிதரன் கூறுகையில்,
நாங்கள் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் ஐந்து வருடமாக காத்திருக்கிறார்கள். இப்போவும் அந்த எப்பொழுது வேலை கிடைக்கும், வடக்கில் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் என்ற இரண்டு கேள்விகளுக்குமே பதில் தெரியாமல் நாங்கள் அலைந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் ஒவ்வொரு போராட்ட வடிவங்களை மாற்றி அமைத்து கொண்டு நாளைய தினம் தொடர் போராட்டம் என்ற ஒரு அடிப்படையில் ஸ்டார்ட் பண்ணுகின்றோம். இது வந்து எங்களுடைய செயற்பாடு வந்து முற்றுமுழுதாக எங்களுடைய கோரிக்கைகளும் நிபந்தனைகளும் ஒரு செய்தியாக அரசாங்கத்துக்கு போய் சேர வேண்டும். அதற்காக பலமான ஒரு குரலை கொடுப்பதற்காக எங்களுடன் ஒவ்வொரு மக்களும் ஒன்றிணைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இதில் வந்து பட்டதாரிகள் தனியாக இல்லை, ஒவ்வொரு பட்டதாரிகளுக்கும் ஒவ்வொரு குடும்பங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு குடும்பத்திலே இருந்தும் ஒவ்வொரு பட்டதாரி வெளிவரதுக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பேனை பிடிக்கின்ற கரங்கள் உள்ளன.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கான ஒத்திகைகள் நாளை ஆரம்பிக்கப்படும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி நாளை காலை எட்டு மணிக்கு தொடர்புடைய ஒத்திகைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சிக்காக பேரணி நடத்துவோம் என்ற கருப்பொருளில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக ராணுவம், விமானப்படை, கடற்படை, போலீஸ், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் சிவில் பாதுகாப்பு படையினரால் அணிவகுப்பு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி நாளை முதல் இரண்டாம் தேதி வரை ஒத்திகை நடக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு நேரங்களில் நடைபெறும் இசை நிகழ்ச்சிகளை நிறுத்துவது குறித்தோ அல்லது அதன் நேரத்தை குறைப்பது குறித்தோ அரசாங்கத்தினால் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இரவு நேரங்களில் நடைபெறும் இசை நிகழ்ச்சிகளை நிறுத்துவது குறித்தோ அல்லது அதன் நேரத்தை குறைப்பது குறித்தோ அரசாங்கத்தினால் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. எவ்வாறு இருப்பினும் நீதிமன்ற உத்தரவின் கீழ் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
பிரிவு இரண்டாயிரத்தி ஐந்து முப்பத்தி எட்டாம் இலக்க நீதிமன்ற தீர்ப்பின் கீழ் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடைபெறும் இரவு நேர இசை நிகழ்ச்சிகள் குறித்து போலீசாரால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. இந்த சுற்றறிக்கையானது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் திருத்தப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் சுற்றுலாத்துறையில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக அரசாங்கத்தினால் பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குறைந்தது இருபது கூடுதல் சோதனை சாவடிகளை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் விமான நிலையத்தில் நடைபெற்ற சிறப்பு கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் அறிக்கையின்படி கூடுதல் சோதனை சாவடிகளுக்கான இடங்களை தீர்மானிக்க விமான நிலையத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. கலந்துரையாடலின் போது சுற்றுலா பயணிகளின் வருகை வேகமாக அதிகரித்து வருவதால் விமான நிலைய வசதிகளை முடிந்தவரை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் பன்னிரண்டு மில்லியன் விமான பயணிகளை ஈர்க்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அதே நேரத்தில் மற்ற சர்வதேச விமான நிலையங்களில் உள்ள அமைப்புகளையும் இலங்கைக்கு அழைக்க அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். மாநிலத்தின் முக்கிய வருவாய் ஆதாரமாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். சட்டவிரோதமாக கடற்தொழிலில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்வதற்காக முன்னெடுக்கப்பட்ட முயற்சியின் போது இலங்கை கடற்படை சிப்பாய் ஒருவரின் துப்பாக்கி இயங்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். காங்கேசன் துறையை அண்மித்த கடற்பகுதியில் இன்று அதிகாலை சட்டவிரோதமாக கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக கடற்படை சிப்பாய் ஒருவர் மீனவர்களின் படகில் ஏறிய போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் கடற்படையின் சிப்பாயின் துப்பாக்கி சுயமாக இயங்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது பதிமூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களில் காயமடைந்த இருவர் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்திய துணை தூதுவர் சாய் முரளியும் காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை சென்று பார்வையிட்டுள்ளார். தொடர்வன உலகச் செய்திகள். பாகிஸ்தான் நாட்டின் பஞ்சாப் மாகாண கிராம பகுதியில் இன்று எரிவாயு ஏற்றி கொண்டு சென்ற டேங்கர் லொரி ஒன்று தொழிற்சாலைகள் அமைந்துள்ள பகுதி அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக வெடித்து விபத்துக்குள்ளானது. குறித்த சம்பவத்தில் ஆறு பேர் பலியானதுடன் முப்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயம் அடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமைய முதல் கட்டமாக விடுவிக்கப்படவிருந்த முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பயண கைதிகளில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகள் தொடர்பான ஹமாஸின் பட்டியலை மேற்கோள் காட்டி இஸ்ரேல் அரசாங்க ஊடக பேச்சாளர் டேவிட் மென்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி ஏனைய இருபத்தைந்து பேர் உயிருடன் இருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸிடமிருந்து பயண கைதிகளின் தகவல்களை பெற்ற இஸ்ரேல் அவர்களின் நிலைமை குறித்து குடும்பங்களுக்கு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முதல் கட்டமாக விடுவிக்கப்படவிருந்த பயண கைதிகளில் ஒரு தொகுதியினர் நாளை மறுதினமும் மற்றொரு தொகுதியினர் எதிர்வரும் சனிக்கிழமை விடுவிக்கப்பட உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இங்கிலாந்தில் இடம்பெறும் the hundred என்ற கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் அணியொன்றை வாங்குவதற்கான போட்டி ஏலத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகியுள்ளதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த முடிவை அதன் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஹாசி விஸ்வநாதன் ஊடகங்களுக்கு தங்களது முடிவை அறிவித்துள்ளார். இது குறித்து இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபை முறையாக அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் Mumbai Indians, Lucknow Super Giants, Sunrisers Hyderabad மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய நான்கு I P L அணிகளின் உரிமையாளர்கள் குறித்த போட்டி ஏலத்தில் உள்ளனர். இந்த வார இறுதியில் நூறு பந்துகள் கொண்ட the hundred தொடரில் பங்கேற்கும் அணிகளுக்கான ஏலத்தினை நடத்துவதற்கு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபை தீர்மானித்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.